නිසා උතුරේ අද අලුතෙන් පන්සල් හැදෙනවා කියලා මං පිළිගන්නේ නැහැ.
வடக்கில் தற்போது புதிதாக பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுவதாக கூறப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக பௌத்த விகாரை ஒன்று புதிதாக அமைக்கப்படுவதாக கூறி 400க்கும் மேற்பட்ட மக்களை தூண்டிவிட்டு பாரிய கூட்டம் ஒன்றை நடத்தினார்கள். உண்மையில் புதிய விகாரை ஒன்று அமைக்கப்படுகின்றதா? இல்லை. கிளிநொச்சியில் அமைந்துள்ள பிரதான இராணுவ முகாமில் ஒரு புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அது கோவிலில் இருந்து 50 மீட்டர் தொலைவிலேயே காணப்படுகின்றது. இவ்வளவு காலமும் ஒரு சிலை இருந்தது. ஆகவே சுவர் அமைக்கப்படுகின்றது, அவ்வளவுதான். எனினும் இதனை பெரிதாக்கி கோவில் காணியை அபகரித்துள்ளதாக குற்றம் சாட்டி போராட்டங்களை நடத்துகின்றனர். எனினும் இது தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. உண்மையில் கோவில் காணி கைப்பற்றப்படவில்லை. புத்தர் சிலை இராணுவ முகாமிற்குள்ளேயே காணப்படுகின்றது. தேவையற்ற பிரச்சனைகளை தோற்றுவிப்பது யார்? அரசியல் ரீதியாக தோல்வியடைந்தவர்களை இதனை மேற்கொள்கின்றனர். எனினும் தற்போது யாராவது சட்டவிரோதமாக விகாரைகளை பள்ளிகளை அமைப்பார்களாயின் அது தவறு. அதனை தடுப்பது அரசாங்கத்தின் கடமை. காணப்படும் விகாரைகளை இல்லாதொழிக்க எவருக்கும் உரிமை இல்லை. அதனை நிறுத்துமாறு கூற யாருக்கும் உரிமை இல்லை. குறிப்பாக வடமாகாண சபைக்கு அந்த உரிமை இல்லை.
இந்த சந்தர்ப்பத்தில் குறுக்கிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கிளிநொச்சியில் புதிதாக விகாரைகள் அமைக்கப்படவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தவறான கருத்தை பதிவு செய்ய வேண்டாம் என்றும் குறிப்பிட்டார்.
எந்த பாடசாலைகள் இராணுவ முகாம்களுக்குள்ள இருக்குது, இலங்கையில இல்லாத சில நடைமுறைகள் ஏன், எத்தனை முன்பள்ளி சிறார்கள் இராணுவமயப்படுத்தப்பட்ட சூழல் ஒரு இனம் எவ்வாறு அந்தரிக்கிறது என்பதை தயவு செய்து நீங்கள் திகதி தாருங்கள். நான் உங்களை கூட்டிக் கொண்டு போய் காட்டுறேன். நான் உங்களோட கொள்கைகளை, கட்சியை, உங்களுடைய அங்கத்தோட நேசிக்கிறவன் என்ற வகையில் ஒரு சகோதர உறவோடு உங்களை கேட்கிறேன். நீங்கள் இந்த சபையிலே தயவு செய்து பிழையான கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டாம் என்று உங்களை வினயமாக.
இந்த சந்தர்ப்பத்தில் குறுக்கிட்ட விஜித ஹேரத் நேற்று முன்தினம் அல்லது இந்த 2 மாதங்களுக்குள் ஏதாவது விகாரைகள் அமைக்கப்பட்டுள்ளனவா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஸ்ரீதரன் நேற்று முன்தினம் என்பது முக்கியமல்ல, கடந்த 2009 ஆண்டுக்கு முன்னதாக கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரே ஒரு விகாரை மாத்திரமே காணப்பட்டது என்று சுட்டிக்காட்டினார்.
මේ අවුරුද්දක් ඇතුළත
கிளிநொச்சியின் வரலாற்றிலேயே ஒரே ஒரு லும்பினி விகாரை ஏனையின் வீதியில ஒரே ஒரு விகாரை தான் இருந்தது. வரலாற்றிலேயே ஒரே ஒரு விகாரை. ஆனால் இன்றைக்கு கனகாம்பி அம்பாள் ஆலயத்தின் ஆலய வளாகத்தை பைபோசா பிடிச்சு ஒரு பெரிய விகாரை கட்டப்பட்டிருக்கு.
කොයි කාලෙද?
பூநகரியில பூனேரியில இருக்கிற கோட்டையோட சேர்ந்திருக்க தனியாருடைய காணியை பறிச்சு விகாரை கட்டப்பட்டிருக்கு. இதை விட இரணைமடு குளத்தின் வாசல்ல விகாரை கட்டப்பட்டிருக்கு.
කොයි කාලෙද? කොයි කාලෙද? කාල සීමා ගත්තොත් කොයි කාලෙද සිද්ධ වුනේ?
இதெல்லாம் யுத்தத்துக்கு பிறகு 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இராணுவம் அந்த இடங்களை பிடித்து பைபோஸாக அந்த இடங்களை செய்திருக்கு.
එන්න කාලෙ තුලම.
அவை நீங்கள் தயவு செய்து பாருங்கள், நான் உங்களை கூட்டிக் கொண்டு போய் அந்த இடங்களை காட்டுறேன்.
இரணைமடு கனகாம்பிகை அம்மன் ஆலயத்திற்கு சொந்தமான காணி ராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டு தொடர்ந்தும் விடுவிக்கப்படாது உள்ள நிலையில் ராணுவத்தினரின் வழிபாட்டுக்காக புத்தர் சிலையை வைத்திருந்த ராணுவம் தற்போது அங்கு நிரந்தரமான பௌத்த விகாரை ஒன்றை அமைத்து வருகின்றது. இதற்காக ஆலயத்தின் 4.5 ஏக்கர் காணியை மூடி நிரந்தர மதில் அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் அங்கு 80 அடி உயரம் கொண்ட விகாரைக்கான தூபியொன்றை அமைக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இரணைமடு கனகாம்பிகை அம்மன் ஆலயத்திலிருந்து 100 மீட்டர் தூரத்திற்குள் இந்த விகாரை அமைக்கப்பட்டு வருகின்றது. இதற்கென அம்மன் ஆலயத்தின் 3வது வீதி அமைந்துள்ள காணியில் ராணுவத்தினரால் கான்கிரீட் தூண்கள் நிறுவப்பட்டு முட்கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.